பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவை கொடுக்கறது ரொம்ப படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரீசெண்டாக ஒரு ஸ்மார்ட் ஃபோனையும் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜி ஃபோன் பேர் என்னவா இருக்கும், ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் மந்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஃபோர் ஜி சேவையை கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற பிஎஸ்என்எல் அஃபிஷியலாகவே தான் சொன்னாங்க. சில பல மாதங்களுக்கு முன்பு சொன்னதை மட்டும்தான். பட் அது இன்னுமே வந்து நடைமுறைப்படுத்தலை. அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிஎஸ்என்எல் அப்படிங்கிறது ஒரு நெட்ஒர்க்கை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தவிர எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனும் வந்து கொடுக்கல. ஆனால் ஸ்மார்ட் ஃபோனை வந்து லான்ச் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அதோட பிரைஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் இதில் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா வைரலாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு செவன் தௌசண்ட் மெகாம்ஸ் பேட்டரி கொண்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஆகும். இருநூறு மெகா பிக்சல் கேமரா கொண்ட ஸ்மார்ட் ஃபோன் ஆகும் இது வரும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டுவெல் ஃபைவ் ஜி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களால நெட்ஒர்க்கே சரியாக கொடுக்க முடியாத பட்சத்தில் இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. பட் இவங்க கூட டைஅப்பில் இருக்க டாடா அவர்கள் இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இன்னும் ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னா, சில வடக்கு நண்பர்கள்லாம் இந்த சில வேலை வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சில வாட்ஸ்அப் குரூப்லாம் லிங்க் வந்துட்டு இருக்கு. அதில் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கணும், அப்போ தான் உங்களால் அந்த ஸ்மார்ட் ஃபோனை வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணி சில லிங்க் எல்லாம் வந்து பரவிட்டு இருக்கான். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துச்சுன்னா தயவுசெய்து அந்த லிங்க் எல்லாம் யாரும் டச் அப் பண்ணிக்காதீங்க. இன்கேஸ் இதனால உங்களுடைய அமௌண்ட் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் சேஃபாக இருங்க. அது முக்கியமாக நாளைக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி லிங்க்லாம் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பிஎஸ்என்எல் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால பிஎஸ்என்எல் பற்றி எந்த ஒரு நியூஸ் இருந்தாலும் டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிங்க் அப்படிங்கிறது ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் பிஎஸ்என்எல் அப்படிங்கிறது அவங்க லான்ச் பண்ணவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபேக்கான விஷயம் அப்படின்னு.